இருபத்தி ஐந்தாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். இசைக்குயில், மெல்லிசை அரசி என்றும் அழைக்கப்படுபவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்பட பல இந்திய மொழிகளில் நாற்பது ஆண்டுகளாக பாடிக்கொண்டு இருப்பவர். மாபெரும் பின்னணி பாடகி P.Susila அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பின்னணி பாடகி P.Susila அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி ஆந்திர மாநிலத்தில் உள்ள விஜயநகரத்தில் புலப்பாக்க முகுந்தராவ், சரசம்மா ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். இவருக்கு ஐந்து சகோதரிகளும் மூன்று சகோதரர்களும் உள்ளனர். இவரது தந்தை ஒரு வழக்கறிஞராக இருந்தார். அங்குள்ள பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்றவர். ஆந்திராவின் புகழ்பெற்ற இசை மேதை துவாரம் வெங்கடசாமி நாயுடுவிடம் முறையாக இசை பயின்றவர். சுசிலா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் சென்னை வானொலியில் பாப்பா மலர் நிகழ்ச்சியில் பாடத் தொடங்கினார். சுசிலா அவர்களின் இசை திறமையை கண்ட இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ் தனது பெற்றதாய் படத்தில் முதன் முதலில் பின்னணி பாட வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த படத்தில் ஏ எம் ராஜாவுடன் இணைந்து பெண்டியாலா நாகேஸ்வரராவின் இசையமைப்பில் எதுக்கு அழைத்தாய் என்ற பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த கணவனே கண்கண்ட தெய்வம் படத்தில் இடம்பெற்ற எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுவதும் உன்னை கண் தேடுதே போன்ற பாடல்கள் சுசிலா அவர்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தன. சுதர்சனம் இசையமைத்த டொக்டர் என்ற சிங்கள படத்திலும் பாடியுள்ளார். பல பாடல்களுக்கு ஏராளமான விருதுகளை வாங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அகில இந்திய பாடகிக்கான பரிசை பெற்றுக்கொண்டார். கடைசியாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த சில நேரங்களில் என்ற திரைப்படத்தில் பொட்டு வைத்த என்ற பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் டாக்டர் மோகன் ராவ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஜெய்கிருஷ்ணா என்ற மகனும் உள்ளார். P.Susila அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பள்ளி படிப்பு முடித்ததும் விஜயநகரத்தின் முதல்வராக இருந்த துவாரம் வெங்கடசாமி நாயுடுவின் கீழ் மகாராஜாவின் இசைக்கல்லூரியில் சுசிலா சேர்ந்தார். மேலும் ஆந்திர பல்கலைக்கழகத்தில் முதல் வகுப்பில் ஆந்திர பல்கலைக்கழகத்தில் இசை டிப்ளோமாவை மிக சிறு வயதிலேயே முடித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை தென்னிந்தியாவின் மிக வெற்றிகரமான பின்னணி பாடகியாக விளங்கினார். இசை நேசிக்கும் குடும்பத்தில் பிறந்த சுசிலா மிகச் சிறிய வயதிலேயே முறையான கிளாசிக்கல் இசை பயிற்சி மூலம் வளர்க்கப்பட்டார். அவர் தனது பள்ளி மற்றும் விஜயநகரம் நகர நிகழ்வுகளில் அனைத்து இசை போட்டிகளிலும் கலந்து கொண்டார். அந்த நாட்களில் தனது விரிவான பயிற்சியின் மூலம் பாடல்களை பாடுவதில் முக்கியமான நுணுக்கங்களை அவர் வெளிப்படுத்தினார். அகில இந்திய வானொலியில் தங்கள் தனிப்பட்ட நிகழ்ச்சி ஒளிபரப்பிற்காக சில பாடல்களையும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இசை இயக்குனர் பெண்டியாலா நாகேஸ்வர ராவ் தனது புதிய திரைப்பட இசையமைப்பிற்காக பாட சில புதிய குரல்களை தேடிக்கொண்டிருந்தார். வானொலியில் நிகழ்த்திய மிக சிறந்த பாடகர்களில் சிலரை பட்டியலிட உதவ அவர் ஏ ஐஆரை அணுகினார். சில முழுமையான ஆடிஷன் சோதனைகளுக்கு பிறகு சுசிலா தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஐந்து பாடல்களை ஏ ஐஆர் அனுப்பியது. அவர் உடனடியாக தமிழ் படத்துக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பெற்றதாய் திரைப்படத்தில் ஒரு டூயட் பாடலான எதற்கு அழைத்தாய் என்ற பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதன் முதலில் திரையில் பாடினார். இதன் பின்னர் தெலுங்கில் செய்யப்பட்ட கண்ணா ட்ராலி அவர் அதே டூயட் பாடலை கண்டசாலாவுடன் பதிவு செய்தார். இதனால் ஏவிஎம் ஸ்டூடியோவில் அவருக்கு நீண்டகால வேலை கிடைத்தது. ஒரு நிலையான மாத சம்பளத்துடன் அவர்களின் தயாரிப்புகளுக்கு மட்டும் பாடுவது. ஸ்டூடியோ உரிமையாளர் ஏ வி மெய்யப்பன் சுசிலா நடித்து தமிழ் உச்சரிப்பில் திறன்களை சாணைக்கல் ஒரு தமிழ் பயிற்சியாளர் பணியமர்த்தப்பட்டார். இவ்வாறு சுசிலா இசை மற்றும் மொழி பற்றி ஏராளமான அறிவை பெற்று தனது புகழ்பெற்ற வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் மடிதுனோ மராயா படத்துடன் கன்னட மொழியிலும் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் P Leela, M L Vasanthakumari, Jikki போன்ற புகழ்பெற்ற பெண் பாடகர்களின் ஆதிக்கத்துடன் ஒரு புதியவர் இசை காட்சியில் நுழைவது எளிதல்ல. ஆனாலும் P susila அவர்கள் தனது தனித்துவமான மற்றும் தெளிவான குரல்களால் தனது சொந்த அடையாளத்தை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா ஐந்தாம் ஆண்டில் சுசிலா தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் தனது பாடல்களிலிருந்து பிரபலமான பாடல்களை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட மிஸ்ஸியம்மா மிகவும் பிரபலமான பாடல்களை கொண்டிருந்தது. இது வலுவான கர்நாடக கிளாசிக்கல் சாரத்துடன் இருக்கப்பட்டது. சுசிலா அவர்கள் கேட்பவரிடையே ஒரு பெரிய தாக்கத்தை அவர் குரல் உருவாக்கியது. அதே ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமான கணவனை கண்டு கண்ட தெய்வம் அவருக்கு தமிழகத்தில் வீட்டுப் பெயரை உருவாக்கியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் மற்றும் எழுபதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தயாரிக்கப்பட்ட கிட்டத்தட்ட எல்லா திரைப்படங்களிலும் பாடிய சுசிலாவின் ஒரு பெரிய மரபு தொடங்கியது. புகழ்பெற்ற தமிழ் இசைக்கலைஞர்கள் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இருவரும் தமிழ் சினிமா வரலாற்றில் மிகவும் பசுமையான பாடல்களை சுசிலாவின் குரலில் கொடுத்தனர். தெலுங்கில் புகழ்பெற்ற பாடகர்களான கண்டசாலா, தமிழில் TM Soundarajan மற்றும் கன்னடத்தில் பி பி ஸ்ரீனிவாஸ் ஆகியோருடன் அவர் டூயட் பாடல்கள் தென்னிந்திய இசைத்துறையில் டூயட் பாடல்களின் புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. டி எம் சவுந்தரராஜனுடன் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றியுள்ளார். இந்த படத்திற்காக சுசிலாவின் பிளாக்பஸ்டர் கன்னட பாடல் விராகா நூறு நூறு தாராகா இந்திய சினிமாவில் சிறந்த பத்து பசுமையான பாடல்களில் எடகல்லு குடடா மேலே என்ற பாடலும் பட்டியலிடப்பட்டுள்ளது. நடிகை ஜெயந்தியுடனான அவரது கலவை கர்நாடகாவில் மிகவும் பிரபலமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் முற்பகுதியில் சுசிலா அனைத்து தென்னிந்திய மொழி படங்களிலும் மறுக்க முடியாத முன்னணி பெண் பாடகியாக வளர்ந்ததை கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் சீதா படத்திற்கான வி தட்சிணாமூர்த்தி இசையமைப்போடு சுசிலா மலையாள படங்களிலும் அறிமுகமானார். அப்போதிலிருந்து G Devadasan, M K Arjunan போன்ற அனைத்து மலையாள இசையமைப்பாளர்களுடனும் ஏராளமான ஹிட் பாடல்களை பதிவு செய்தார். மூத்த பாடகர் KJ yesudas உடன் பல மலையாள டூயட் பாடல்களையும் பாடினார். எம்எஸ்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராமமூர்த்தியுடன் பிரிந்த பின்னரும் எம்எஸ்வியின் கீழ் TM Soundarajan மற்றும் பிறருடன் அவரது டூயட் பாடல்களும் அவரது தனி பாடல்களும் பார்வையாளர்களிடையே மிகவும் பிரபலமாக இருந்தன. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஒவ்வொரு இசை அமைப்பாளர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் தனது முதல் தேர்வு பாடகியாக இவர் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு எம்எஸ்வி இசையில் தனது முதல் தந்த சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய திரைப்பட விருது தமிழ் திரைப்படத்தில் நாளை இந்த வேளை என ஆரம்பிக்கும் பாடலை உயர்ந்த மனிதன் திரைப்படத்திற்கு பாடுத பாடியதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய விருதை பெற்றார். அதே பாடல் அவருக்கு தமிழ்நாடு மாநில விருதையும் பெற்றுத்தந்தது. இதன் மூலம் இந்தியாவில் மிகவும் கண்ணியமான தேசிய விருதுகளை பெற்றவர்களில் சுசிலாவும் ஒருவரானார். இந்த ஆண்டுகளில் இந்தியாவின் நைட்டிங்கேல் லதா மங்கேஷ்கர் சுசிலாவுடன் ஒரு வலுவான நட்பை வளர்த்து கொண்டார். மேலும் அவரது அனைத்து படைப்புகளையும் அடிக்கடி பாராட்டினார்.
ஜந்தபிரதா சூப்பர் டான்ஸுடன் ஸ்ரீ பாக்கியரேகா, ஜனனி ஜனானி பாடலுடன் சண்டிபிரிய திரைப்படத்தில் அவரது பணி அற்புதமாக இருந்தது. அதிலும் அவருடைய பாடல்கள் ஹிட்டடித்தன. எம் எஸ் விஸ்வநாதன் அவரது வழிகாட்டியாக கருதப்பட்டார். மேலும் அவரது இசை இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை அதிகபட்ச பிரபலமான ஹிட்டு பாடல்களை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சுஷீலா தனது பிரதான வடிவத்தில் தேசிய மற்றும் தென்னிந்தியாவின் நான்கு மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட அனைத்து விருதுகளையும் வென்றார். இந்த காலகட்டத்தில் K V Mahadevan, Lakshmikanth Pyarelal, L Vaidyanathan மற்றும் Lakshmi Kiran, S L Manohar, Ajit Vanigar, G Devarasan மற்றும் எஸ் என் திரிபாதி ஆகியோருடன் இந்தி பாடல்களையும் பாடினார். இந்த சகாப்தத்தில்தான் அவர் மற்றொரு சிறந்த இந்திய இசை இயக்குனர் இளையராஜாவுக்கு சில குறிப்பிடத்தக்க பாடல்களையும் பாடினார். எம்எஸ்வி மற்றும் இளையராஜாவுடனான தனது வலுவான தொடர்புடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஜானகி ஒரு முன்னணி இடத்தை பிடித்திருந்தாலும் சுசிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை தொடர்ந்து முதலிடத்தில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகும் அவரது புகழ்பெற்ற குரல்களுக்காக பல இசை இயக்குநர்களால் தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறகு அவர் திரைப்பட பாடல்களை தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை திரைப்பட பாடல்களையும் பாடினார். தொடர்ந்து பாடிக்கொண்டே இருந்தார். எஸ் ஜானகி மற்றும் வாணி ஜெயராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தெற்கு திரைப்பட பாடல்களின் சென்டர் அரங்கில் மீது எடுத்து கே சித்ரா தன் வாழ்க்கை சினிமாவில் பாடகியாக ஆரம்பித்த காலத்தில் சுசீலா மெதுவாக அவர் பக்தி பாடல்கள் மற்றும் ஒலி இசையை படங்களிலிருந்து கவனம் மாற்றினார். அதாவது பக்தி பாடல்கள் பாடுவதில் கவனம் செலுத்தினார். திரைப்பட பாடல்களை கொஞ்சம் குறைத்து கொண்டார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை அவர் தொடர்ந்து மெல்லிசை திரைப்பட பாடல்களையும் பாடியுள்ளார். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு அவர் திரைப்படங்களில் பாடுவதற்கான சலுகைகளை குறைத்து கொண்டார். அவர் கூட தெலுங்கு படங்களில் பாடல்களுக்கு விருதுகளை வென்றது விஸ்வநாத நாயகுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் கோதாவரி பொங்கிந்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழ் படம் வரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த படங்களில் கிஷோர் குமாருடன் டூயட் பாடினார்.
சல்தா ஹைடோ திலோன் கா கைசே சன்சார் மற்றும் தேரே லியே மைனே ஜனம் போன்ற பாடல்கள் பிரபலமான ஆயின. உலகெங்கிலும் உள்ள பல சங்கங்கள் தங்களது ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்வுகளுக்கு நிகழ்ச்சிகளை நடத்த அழைத்த உலகம் முழுவதும் மேடை நிகழ்ச்சிகளிலும் அவர் அதிகம் கவனம் செலுத்தினார். பல்வேறு ஆடியோ நிறுவனங்களுக்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தி பாடல்களை பாடி பதிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பாராட்டப்பட்ட இசையமைப்பாளர் நௌசாத் அவரது மலையாள திரைப்படத்தில் ஜானகி ஜானே பாட வைத்தார், வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இளையராஜா, ஏ ஆர் ரகுமான் மற்றும் பிறருக்காக தனது சினிமா வாழ்க்கையில் சிறந்த பல திரைப்பட பாடல்களை பாடினார். புதுமுகம் படத்திலிருந்து கண்ணுக்கு மையழகு என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ரகுமான் இசையமைத்து இவர் பாடிய அந்த பாடல் உள்ளடக்கம் மற்றும் விளக்க காட்சி ஆகியவற்றால் பாராட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தமிழில் பாடல்களை பாடிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பல பக்தி மற்றும் நாட்டுப்புற பாடல்களையும் பாடியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பல நேரடி நிகழ்ச்சிகளையும் நடத்தியுள்ளார். அந்த நிகழ்ச்சிகளிலும் பாடியுள்ளார். எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான தனது சொந்த பாடலான ரக்ஷ ரக்ஷ ஜெகன் மாதாவுக்கு தனது குரலை வழங்குவதன் மூலம் சுசிலா மீண்டும் வந்து அமலா பால் நடித்த ஆதாய் படத்திற்கான தனி பாடலாக வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட P.Susila அறக்கட்டளை மாதாந்திர ஓய்வூதிய கட்டண திட்டத்தை கொண்டுள்ளது. மேலும் தேவைப்படும் சில இசைக்கலைஞர்கள் இதன் மூலம் பயனடைகிறார்கள். ஒவ்வொரு நவம்பர் பதிமூன்றாம் தேதியும் ஒரு இசை நிகழ்ச்சி நடைபெறும். இதன் போது ஒரு குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மூத்த கலைஞருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் மற்றும் P susila ட்ரஸ்ட் விருது வழங்கப்படுகிறது. கச்சேரியின் நடவடிக்கைகள் அறக்கட்டளை பராமரிப்பை நோக்கி செல்லும். இதுவரை வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் T M Soundarajan, P B Srinivas ஆகியோருக்கு வழங்கப்பட்டுள்ளன. அறக்கட்டளையின் விருதுகளை இதுவரை பெற்றவர்கள் S Janaki, Vani Jayaram, L R Eswari, P Jayachandran, S P Balasubramaniam மற்றும் KJ yesudas போன்றவர்கள் அந்த கௌரவத்தை பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி இருபத்தி எட்டு அன்று சரிபார்க்கப்பட்டபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்து ஆறு இந்திய மொழிகளில் பதினேழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து தனி டூயட் மற்றும் கோரஸ் ஆதரவு பாடல்களை சுசிலா பாடியுள்ளார்.
சில இழந்த ஆரம்ப பதிவு செய்த பாடல்களை கணக்கிடவில்லை. இந்திய மொழிகளில் பெரும்பாலான பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் உலக சாதனை புத்தகம் மற்றும் ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகிய இரண்டிலும் இப்போது அவர் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். தெலுங்கில் பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை சுசிலா பாடியுள்ளார். எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் முதல் டூயட் பி சுசிலாவுடன் இருந்தது. எஸ்பிபி தனது முதல் பாடலை என்னுடன் பாடினார் என்று புகழ்பெற்ற P.Susila கூறியுள்ளார். கே வி மகாதேவன் இசையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை அவர் பதிவு செய்துள்ளார். கே சக்கரவர்த்தி இசையிலும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். தெலுங்கு பாடல்களுக்காக மூன்று தேசிய விருதுகளையும் வென்றுள்ளார். pakthi padalgal உள்பட ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை தமிழில் பாடியுள்ளார். டி எம் சவுந்தரராஜனுடன் சுமார் ஆயிரம் டூயட் பாடல்களை பாடியுள்ளார். எம் எஸ் வி இசையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். தமிழ் பாடல்களுக்காக இரண்டு தேசிய விருதுகளையும் பெற்றுள்ளார். கன்னடத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை சுசிலா பாடியுள்ளார். அவர் கண்டசாலா மற்றும் பி பி சீனிவாஸ் ஆகியோருடன் ஏராளமான டூயட் பாடல்களையும் புகழ்பெற்ற நடிகரும் பாடகருமான டாக்டர் ராஜகுமாருடன் ஒரு சில டூயட் பாடல்களையும் பாடியுள்ளார். பி பி சீனிவாசுடனான அவரது டூயட் கன்னட திரைப்படத் துறையின் சில பசுமையான பாடல்களாக கருதப்படுகின்றன. எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் முதல் கன்னட பாடல் கனசிடோ நனசிடோ இருந்து நக்காரே சுற்றிலும் போடப்பட்டுள்ள ஸ்வாகா சுசிலா ஒரு டூயட் பாடலாகவும் இருந்தது. மலையாள திரைப்படத்தில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். இசைக்கலைஞர் தேவராஜன் அவருக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை வழங்கியுள்ளார். இந்தியில் நூறு திரைப்பட பாடல்கள், சமஸ்கிருதத்தில் நூற்றி இருபது பக்தி பாடல்கள், சிங்கள மொழியில் ஒன்பது திரைப்பட பாடல்கள் உள்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை சுசிலா பாடியுள்ளார். பெங்காலி மொழியிலும் பாடியுள்ளார். பஞ்சாபி, துளு, பதுகா மற்றும் ஒரியா மொழி பாடல்களையும் பாடியுள்ளார். இவ்வாறு பல மொழி பாடல்களை பாடி மக்களை ரசிக்க வைத்தவர் சுசிலா அவர்கள். பழம்பெரும் நடிகை சுசிலா அவர்கள் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். கம்பன் புகழ் விருது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இதை வழங்கியது இலங்கை கொழும்பு கம்பன் கழகம். இந்திய அரசின் பத்ம பூஷன் விருது ஜனவரி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. தேசிய அளவில் மிகச்சிறந்த பின்னணி பாடகி விருது ஐந்து முறை அவருக்கு வழங்கப்பட்டன. ஆந்திர மாநில அரசினரின் விருது ரகுபதி வெங்கையா விருது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது.
தமிழக அரசின் சார்பாக கலை மாமணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் அவர் பெற்றுள்ளார். இந்தியாவின் மிகச்சிறந்த முன்னணி பாடகிகளில் இவரும் ஒருவர். தென்னிந்தியாவின் இசை குயில் என்றும் மெல்லிசை அரசி என்றும் பட்டத்தால் பெருமையோடு அழைக்கப்படுபவர். தமிழ் மட்டுமல்லாது தென்னிந்திய மொழிகளான தெலுங்கு, மலையாளம், கன்னட உட்பட பல மொழி படங்களில் இருபத்தி ஐந்தாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடிய மாபெரும் பாடகர். இவர் இசை அரசி எனவும் கான கோகிலா எனவும் கான சரஸ்வதி என்றும் பட்ட பெயருடன் அழைக்கப்படுகின்றார். திருக்குறள் ஒன்று இருக்கும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என. அந்த குறள் இவருக்கு பொருந்தும். இந்த உலகில் பிறந்த மனிதன் வாழ்ந்தால் பெரும் புகழோடும் பேரோடும் வாழ வேண்டும், இல்லை என்றால் வாழ்வதே வீண் என்ற அர்த்தத்தில் திருக்குறள் இருக்கும். அதுபோல் இவர் வாழ்க்கையில் முழுமையான புகழோடு வாழ்ந்தார் என்பதற்கு இவருடைய வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. ஒரு பாடகியாக முழுமையாக இந்தியாவில் உள்ள அனைத்து மொழி பாடல்களையும் பாடி அனைத்து மொழி மிகப்பெரிய கதாநாயகிகளுக்கு பின்னணி குரல் கொடுத்து தன்னை இந்தியாவின் சிறந்த பாடகியாக நிரூபித்தவர் P.Susila அவர்கள். இந்த சமூகம் இருக்கும் வரை, உலகம் இருக்கும் வரை இந்த காற்றில் P.Susila என்ற மிக பெரும் பாடகியின் குரல்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இவருடைய பாடல்கள் இவருடைய பெயரையும் புகழையும் ஆண்டாண்டு காலத்திற்கு இம்மண்ணில் சொல்லிக் கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான பாடல்களை இம்மண்ணுக்கு அள்ளி கொடுத்த மாபெரும் பாடகி P.Susila அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.